பண்ணிட்டீங்களா?
Good morning.
Good morning மாமா.
என்ன பண்ணுறீங்க?
நானா சமையல் ஸ்டார்ட் பண்ணியாச்சு மாமா.
ஆ, என்ன இன்னைக்கு எர்லியராகவே ஸ்டார்ட் பண்ணியாச்சு?
ஆமாம் மாமா, இன்னைக்கு ஏர்லியராக ஸ்டார்ட் பண்ணி சீக்கிரம் சமைச்சிட்டு ஸ்கூல் போனோம்.
ம் ம் சரி.
சரி சமைச்சு எடுத்துகிட்டு போயிடும். இன்றைக்கி தான் சொல்லியிருக்கோம்ல கம்யூனிட்டி போஸ்ட்டில் February 1லேருந்து ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி, அதனால் இன்றைக்கி வந்து ஸ்பெஷலாக செய்ய போகிறோம்.
ம் ம் ஆமாம். ஓகே.
ஆமாம்,
The famous February today 1
famous February today first தேங்காய் பால் சாதம்.
டே 1 வந்து என்ன இன்னைக்கு ஸ்பெஷல்?
தேங்காய் பால் சாதம்.
ஓகே, அதுக்கு தேங்காயை உடச்சி வச்சுருக்கீங்களா?
உடச்சி இந்த பாருங்க.
தேங்காய் ஒன்று உடச்சி வச்சுருக்கீங்க. உடச்சி அதுக்கு வந்து பால் எடுத்து வச்சுருக்கீங்களா?
உடச்செல்லாம் ரெடி பண்ணிட்டேன். ஆமாம்,
தேங்காய் பால் சாதத்துக்கு தேங்காய் பால், தேங்காய் பால்.
பால். அப்புறம் இங்கே பாருங்க,
ஸோ இது வந்து சைடிஷ்ஷா?
சைட் டிஷ்க்கு சோயா பருப்பும்.
ம். இன்னைக்கு வந்து ஃபேமஸ் February
ஆமாம் மாமா, ஃபேமஸ் February ஃபஸ்ட் நாள் Day 1 start.
day 1 start.
இங்கே பாருங்க, தேங்காய் பால் சாதம் ரெடியாக இருக்குது.
Okay.
தேங்காய் பால் எடுத்துகிட்ருக்கேன்.
ஓகே.
தேங்காய் பாலுக்கு தேங்காய் பால் சாதத்துக்கு தேங்காய் பால் எடுத்தாச்சு.
ம். தேங்காய் பால் சாதத்துக்கு தேங்காய் பால் எடுத்தாச்சு. அதுக்கு தேவையானது பொறுத்த வரைக்கும் இது பண்ணி வச்சாச்சு, ரெடி பண்ணி வச்சுருக்கீங்க.
கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டேன்.
அரிசி வந்து ஊற வச்சிருக்கா?
ஆமாம், 2 டம்ளர் அரிசி ஊற வச்சுருக்கேன்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் ரெடியாக இருக்குது.
இங்கே பாருங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரிசி எல்லாம் ரெடியாக இருக்குது.
ம். ரைட் Right okay.
தாளிக்கிற ஜாமான் எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம அடுத்து குக்கரை ஆயிலில் வச்சுருக்கேன், ஆன் பண்ணல.
ம். குக்கரையும் அடுப்பில் வச்சுருக்கீங்க. Okay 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 okay.
Ah
So நம்ம செய்கிற ஒவ்வொன்றும் வந்து பார்த்தா அப்படின்னா அயன் டெஃபிசிட்டி இருக்காது.
ஆமாம்
அப்புறம் வந்து புரோட்டீன் வந்து இல்லைன்னு சொல்லுவாங்க.
ஆமாம்
அதுக்கப்புறம் வந்து பார்த்தா அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா கால்சியம் இல்லைன்னு சொல்லுவாங்க. இப்போ எல்லாமே உங்களுக்கு வந்து இந்த rich and high proteins, all vitamins இருக்கிறது மாதிரி உங்களோட சமையல் இருக்குது.
ஆமாம்
என்ன அதுதான் வந்து குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் வந்து மிடில் ஏஜ் உள்ளவங்களுக்கும் பொருந்தும்.
ஆமாம் ஆமாம்
என்ன அது நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், ஆரோக்கியமாகவும் இருக்கும்.
ஆமாம் மாமா. ம்,
என்ன
சூப்பராக இருக்கும் மாமா. இதெல்லாம் காலையில் இந்த மாதிரி ப்ரோட்டீன் நம்ம சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ நல்லது உடம்புக்கு.
ஓகே, எல்லாம் ஹை Rich proteins.
high rich proteins. இங்கே பாருங்கள், Soya beans போட்டேன்.
Soya beans. Okay okay okay
இதே கிட்னி பீன்ஸுன்றது பெருசாக இருக்கும், இது வந்து சோயா பீன்ஸ் போட்டேன்.
okay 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 okay
இப்போ கடாய் வச்சுருக்கேன்.
ஓகே
கடாய் கொஞ்சம் காயட்டும்.
ஓகே. பெரிய குக்கர் வச்சுருக்கேன் அன்றைக்கி மதியானத்துக்கும் சேர்த்தாது.
ஆமாம், ஒரே சாதமாக தாளிச்சிட்டு இன்றைக்கி எடுத்துகிட்டு ஸ்கூல் போகணும்ல, அதனால் இதே தான் இன்றைக்கி.
ம். Right, okay
எண்ணெய் ஊற்றியாச்சு.
ஓகே.
சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை எல்லாத்தையும் போட்டு தாளிச்சிக்கிறேன். தாளிச்சிட்டு பச்சை மிளகா போட்டுக்கலாம், பெரிய வெங்காயம் போட்டுக்கிறேன், மல்லித்தழை. பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான் வெங்காயம் போட்டோடனே போட்டால் நல்லாயிருக்கும். இது வந்து குழம்புக்கு வச்சுருக்கேன் நான், சரியா?
இப்போ நல்லா வதக்கிக்கலாம். உப்பு போட்டுக்கிறேன் மாமா.
தக்காளி போட்டோடனே போடுறதா இப்போவே போட்டுக்கிறதா?
இல்லை, இப்போ போட்டுட்டு தக்காளியை போட்டுருவேன். இஞ்சி பூண்டு கொஞ்சம் பிடிக்கும்ல, அதனால் பிடிக்காமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி செய்கிறேன். பாருங்கள், பிடிக்கல பாருங்கள் அடியில். இப்போ மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். சாரி, மஞ்சத்தூள் தேவையில்லை, தேங்காய் பால் சாதத்துக்கு மறந்துட்டேன். தக்காளி போட்டுக்கலாம். பிரியாணிக்கு தான் மஞ்சத்தூள். இந்த பாருங்கள் எவ்வளோ சாறு இருக்குது, வேஸ்ட் பண்ணாமல் போட்டாச்சு. இப்போ உப்பும் போட்டிருக்கோம் இதில், அதனால் இது நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் தேங்காய் பால் எடுத்து ஊற்றிக்கலாம். இது இப்படியே வதங்கிட்டு இருக்கட்டும் மாமா. இங்கே பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு.
ஓகே.
இது நல்லா இருந்து பாருங்கள், நல்லா குழம்பா வதங்கியிருக்கு.
ஓகே. ம்.
நான் இங்கிட்டு கடாய் வச்சுருக்கேன், எதுக்குன்னா இந்த கிரேவி செய்கிறதுக்காக.
ம். ம்.
கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
இது என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்குது கடாயி?
இதுதான் அயன் கடாய்.
இது அயன் கடாய். ஆ.
இரும்பு கடாய்.
விதவிதமாக வச்சுருக்கேன்னா இதில்.
ஆமாம்.
ஆ.
இப்போ வந்து
ஆ.
பட்டை போட்டுக்கிறேன், சோம்பு போட்டுக்கலாம்,
ஓகே. ஓகே.
2 இது கிராம்பு போட்டாச்சு.
ஓகே. ஓகே.
இப்போ இது நல்லா பொரியுது பாருங்கள்,
ஆமாம்.
பொரியட்டும்.
ம்.
இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம்,
ம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம்.
ம். ம்.
நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிட்டு இது வந்து சீக்கிரம் வதங்கும் இந்த கடாயில்.
ம். ஆ.
இந்த கடாயில் டேஸ்ட் நல்லா கொடுக்குமாம்மா.
ஓகே.
இரும்பு கடாயில் நல்லா வதங்கும்.
ஆ.
இதில் இப்போ எல்லாம் போட்டாச்சு.
ம்.
இதை வதங்க விட்டுட்டு இப்போ நம்ம உப்பு போட்டுக்கலாம்.
ஆ.
குழம்புக்கான உப்பு இதில் போட்டேன், கிரேவிக்கான உப்பை இன்னும் போட வேண்டியிருக்காது.
ம். ஓகே.
இப்போ
அதில் உப்பு போட்டு வேக வச்சுருப்பீங்களா? அது எப்படி உப்பு போட?
இல்லை, இதில் வந்து நான் உப்பு லேசாக போட்டிருக்கேன், ரொம்ப போடலை, லேசாக தான் போட்டிருக்கேன்.
ஓகே. ம்.
அதனால் கரெக்டாக வந்துடும். இப்போ பாருங்கள், இது நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள்.
ஆமாம்.
இப்போ நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை வந்து இந்த சொம்பு வந்து ஒரு டம்ளருக்கு 2.5 டம்ளர் தண்ணி பிடிக்கும்.
ம். ஆமாம். அளவு. ஓகே.
அதனால் இந்த சொம்பு எடுத்திருக்கேன். தேங்காய் பால் சாதத்துக்கு ஒரு டம்ளருக்கு 2.5 டம்ளர் தண்ணி வச்சாதான் கரெக்டாக இருக்கும்.
ஆ. ஆ. ஓகே.
ஏன்னா இந்த பால் வந்து எண்ணெயாக இருக்கும்ல, அதனால் இங்கே பாருங்கள், இது ஒரு சொம்பு வந்துருச்சா.
ஆமாம். ம்.
இப்போ வந்து எல்லாமே தேங்காய் பால் நல்லா இப்போ கெட்டி பாலாக அதில் ஊற்றிட்டேன்.
ம். ஓகே.
இப்போ வந்து இன்னொரு சொம்பு, ஒரு சொம்பு தண்ணி அதில் ஊற்றிக்கிறேன்.
ஓகே.
செம்ம சூப்பராக இருக்கும்.
ம். ஸோ அந்த தேங்காய் பால் செய்கிறதுனால பச்சை மிளகா போட்டாலும் வயிற்றுல புண்ணு இருந்தாலும் சரி, இது வந்து நல்லது என்ன?
ஆமாம், ஒன்றும் பண்ணாது.
ஆ.
தேங்காய் பால் இருக்கிறதுனால நமக்கு எல்லாமே கரெக்டாக சூப்பராக இருக்கும்.
ம். Okay, okay.
ஒன்றும் வயிறு எரியும், பச்சை மிளகா சாப்பிட்டா இதுவாயிரும்னு நம்ம நினைக்க வேண்டாம்.
ஆ. ம்.
இப்போ அரிசியும் இதிலே போட்டுருவேன்.
ஓகே. ம்.
போட்டுட்டு டேஸ்ட்டு பார்த்துட்டு குக்கரை மூடிடுவோம்.
ம்.
3 விசிலில் நம்ம ஆஃப் பண்ணிடுவோம்.
ம். Okay, okay.
சூப்பராகிடும். இப்போ இது வதங்கிட்டுருக்கு.
இத கிளறி விட்டுக்கணுமா?
ஆமாம் ஆமாம், அதை வதக்கி விடணும்.
ம்.
இது நல்லா வதக்கிட்டு இங்கே பாருங்கள், இப்போ இது போட்டோம்ல, பாருங்கள் மஞ்சத்தூள்லாம் போடல.
ம். ம். ஆமா. ஆ.
தேங்காய் பால் சாதம்னா வெள்ளையாக தான் இருக்கணும் கொஞ்சம்.
Right, okay.
சில பேர் தக்காளியே இல்லாமல் கூட போடுறாங்க தேங்காய் பால் சாதம்.
ஓகே.
ஆனால் நான் லைட்டாக தக்காளி போட்டு தான் செய்வேன்.
ஆ. ஆ, அது தக்காளி போடாம போட்டோம்னா, அந்த புளிப்பு சுவை கிடைக்காது.
கிடைக்காது, அந்த தேங்காய் பால் வாசனையும் இருக்கும்.
ம். இப்போ இத டேஸ்ட் பார்க்கணுமா?
இப்போ குக்கரை மூடியாச்சு மாமா. டேஸ்ட்டு பார்த்துட்டு இது 3 விசில் இதை ஆஃப் பண்ணிக்கலாம்.
ஓகே. ஓகே.
இப்போ இங்கே பாருங்கள், வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டெல்லாம் போட்டு வதக்கியாச்சு.
ஓகே. ஆ.
இப்போ நம்ம இந்த அவிச்சு வச்ச வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டு வதக்கிட்டு இந்த பருப்பையும் இந்த கொட்டையை எடுத்து போட்டு பயிறு,
ம். இப்ப இந்த இத வந்து சோயா பீன்ஸ் இதோட நட்ஸ் இது.
ஆமாம் சோயாபீன்ஸும் கருப்பு கொண்ட கடலையும் போட்டிருக்கேன். Nuts, protein, High protein.
okay. Okay.
அப்புறம் மஞ்சள் மிளகாத்தூள் போட்டு உப்பு போட்டிருக்கேன்.
ஓகே.
இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
இதுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி நம்ம ஊற்றிக்கலாம்.
ம்.
அப்படி இல்லை அப்படின்னா முந்திரி அரைச்சி கூட நம்ம போட்டுக்கலாம்.
ஆ.
இல்லை இப்படியே கூட அதை வச்சுக்கலாம். நம்ம
ம். ஸோ இதில தேங்கா, சோம்பு இதெல்லாம் போட்டு அரைச்சு இது பண்ணியிருக்கிறதுனால, இது தேவையில்ல என்ன?
எதுவுமே தேவை கிடையாது இதுக்கு.
ஸோ இது சைட் டிஷ் இது.
சைட் டிஷ்ஷு
ஆ.
இதை வச்சு நம்ம அதை வச்சு சாப்பிட்டுக்கலாம்.
ம்.
இந்த மசாலா இது
ம். சைட் டிஷ் அது.
சைட் டிஷ்ஷு. கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன்.
ஓகே.
ஊற்றிக்கிட்டு இது கொஞ்சம் நல்லா கொதித்து கொஞ்சமாக சுண்டட்டும்.
ம். ம். ம்.
நம்ம இதை அப்புறம் ஆஃப் பண்ணிக்கலாம்.
ம்.
பாருங்கள், இதே கிரேவி ஸ்டைலில் தான் இருக்கும்.
ஓகே.
நம்ம அள்ளி சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும்.
ம்.
அதனால் இது ரெடி ஆயிடுச்சு.
ம். பக்கா கலர்ல இருக்கு.
ஆமாம் மாமா, சாரி டேஸ்ட்டு மாமா.
ம்.
வேணுன்னா தேங்காய் ஊற்றிக்கலாம், இல்லைன்னா முந்திரி அரைச்சி கூட போட்டுக்கலாம்.
ஓகே.
போட்டுக்கிட்டால் இன்னும் கொஞ்சம் குழ குழப்பு இந்த க்ரீமி இதில் வரும்.
ஓகே. ஆ.
நமக்கு இதுவே போதும். இதை கொதிக்க வச்சு நம்ம ஆஃப் பண்ணிக்கிட்டாலே போதும் நமக்கு.
ஓகே. ஆ. சரி.
இப்போ இந்த இது வந்து கேஸ் இது விசில் வரட்டும்.
ஓகே.
சும்மா மூடி வச்சுருக்கேன், கொதிக்கட்டும், ஆஃப் பண்ணிக்கலாம்.
ஓகே.
இப்போ அதுக்குள்ளே வாட்டர் கேனுக்குள்ளே தண்ணி பிடிச்சி மல்லித்தழை மாமா.
ஓகே.
கிரேவிக்கு ஆ ஆ
இங்கே பாருங்கள், கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கிரேவிக்கு மல்லித்தழை போட்டுக்கலாம்.
ம். அது வேக வச்சு எடுத்ததுனால ஆ ஆ ம்.
டக்குன்னு ஆகிடும், சீக்கிரம் செஞ்சிடலாம். இதுக்கு ஒரு டைமே ஆகாது, 10 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும்.
Okay okay okay.
இங்கே பாருங்கள், கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சா?
ஆமாம்.
இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம் அடுப்பை.
ம். புரியல.
தேங்காய் பால் சாதம் வாசம் வீடே மணக்குது.
அப்படியா?
ஆமாம், கிரேவியாக வந்து சேர்ந்துட்டு செம்ம வாசம் அடிக்குது, வீடே ஹோட்டல் வாசம் அடிக்குது.
ஆ ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கே.
ம்
ம். கிரேவி போட்டு கொடுத்துக்கவா?
ஆ எடுங்க, ஆ எடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஜாயின் பண்ணிக்கலாம்.
கிரேவியை போட்டு எடுத்துக்கவா?
பாருங்க மாமா, எப்படி
டடான் டடான் டடான். கலர்ஃபுல்
கலர்ஃபுல் தேங்காய் பால் ரைஸ்.
கலர்ஃபுல் தேங்காய் பால் சாதம் ரெடியா பாப்பா?
ஆமாம் மாமா,
ஓகே
பாருங்க நல்லா சூப்பராக இருந்துச்சு.
ஓகே
நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு
ஓகே.
இதுக்கு எதுவுமே போட தேவையில்ல மாமா.
ம் ம்.
இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷே தேவை கிடையாது, இது சாதமே டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆனால் பேச்சுலராக இருக்கவங்க என்ன பண்ணலாம், வேணா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உருளைக்கிழங்கு சிப்ஸு, மரவள்ளி கிழங்கு சிப்ஸு, அந்த மாதிரி சைடிஷாக வாங்கி வச்சுக்கலாம்.
அந்த மாதிரி வாங்கிக்கலாம். அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். நல்லாயிருக்கும்,
ஆனால் இதுக்கு வந்து பார்த்தா அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா உனக்கு மா இஞ்சி ஊறுகாய் வச்சுக்கலாம், அவகோடா ஊறுகாய் கூட இது வாங்கி வச்சுக்கலாம்.
செம சூப்பராக இருக்கும். அது உடம்புக்கு நல்லது,
ஈஸியாகவும் இருக்குது, பார்க்குறதுக்கு கலராகவும் இருக்குது. ஆனால் இதில் எல்லாமே ஆரோக்கியம் நிறைந்ததாக போட்டிருக்கீங்க.
செமையாக இருக்குது பாருங்கள். ஆமாம், நான் இப்போ வந்து பேக் பண்ணிக்கிறேன்.
ம். இப்போ உங்களை பேக் பண்ணிக்கிறீங்களா?
மணி ஆயிடுச்சுல, கிளம்பிடுவோம்.
ஓகே. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்குறியா இல்லை?
தொடக்கூட முடியாது.
ஓகே, ரெடி ஆயிடுச்சா?
ரெடி ஆயிடுச்சு பாருங்க,
ஓகே.
நல்லா பொல பொலன்னு சூப்பரான தேங்காய் பால் சாதம் ரெடி ஆயிடுச்சு.
ஆ ஓகே, thank you.
வாங்க சாப்பிட்லாம். Thank you.